உறவுகள் அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் அண்ணா. அன்பர்களுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ராமேந்திரன், என்றும் கூட நாங்கள் இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். கடந்த வாரம் நீங்கள் எங்களோடு உரையாடும் பொழுது இலங்கையின் பிரதமர் ஹரணி அவர்கள் வடமாகாண பயணம் மேற்கொண்ட விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு அவருடைய பயணம் தொடர்பாக கூறினீர்கள். அந்த பயணத்தின் பொழுது நானும் அன்று உங்களுக்கு தொற்றிருந்தேன். மாவட்டபுர கந்தசாமி கோயில் ஆலயத்துக்கும் சென்றிருந்த விடயங்களை பேசியிருந்தோம். ஆனால் அங்கே நடந்த சம்பவங்கள் சிலவற்றை நாங்கள் பார்க்க எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இன்று அந்த விடயத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். குறிப்பாக இந்த ஆலயத்துக்குள் இவர்கள் சென்ற பொழுது அங்கே இராணுவத்தினராக இருக்கட்டும் வேறு சிலர் வந்து ஆலயத்தின் விதிமுறைகளை மீறி சப்பாத்து கால்களுடன் அங்கே சென்றதாக செய்திகள் வந்திருக்கின்றது. இந்த விடயங்களை கேட்கும் பொழுது தமிழ் மக்களை ஏதோ ஒரு விதத்தில் ராஜபக்ஷாக்கள் அவர்கள் ஒரு விதத்தில், ரணில் விக்ரமசிங்கா இன்னொரு விதத்தில் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்கு தலையிடியையும் தூங்க விடாமல் துயரத்தில் வைத்திருப்பதுதான் அவர்களுடைய நோக்கம் போல் இருக்கின்றது. ஹரணி அவர்களுடைய இந்த பயணம், மாவட்டபுர ஆலயத்துக்கு சென்ற இந்த பயணம் தொடர்பாக, இந்த சம்பவம் தொடர்பாக நீங்கள் என்ன அவதானித்தீர்கள்?
உண்மைதான் அண்ணா. மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலிலே பிரதமருடைய வருகை உண்மையிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய இது நாங்கள் அடிக்கடி வடக்கு மாகாணம் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலவரங்கள் தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற போது, இது தெற்கிலங்கையில இருக்கின்ற அதன் தலைமைகளுக்கு தெரியுமா? அவர்கள் ஒரு சுயாதீனமாக இந்த வடக்கு மாகாண தரப்பினரிடம், தேசிய மக்கள் சக்தியினுடைய வடக்கு மாகாண தரப்பினரிடம் இந்த விடயங்களை கைவிட்டு விட்டார்களா? இல்லை அவர்களுடைய மொழி பிரச்சனைகள் காரணமாக ஊடகங்கள் அதுகள் தொடர்பாக மக்களுடைய ஒரு மனங்களில் ஏற்படுகின்ற தாக்கங்கள் தொடர்பான செய்திகளை அவர்கள் அறியாமல் இருக்கின்றார்களா? இல்லை அவர்களும் தெரிந்து கொண்டுதான் இந்த விடயங்களை எல்லாம் அனுமதிக்கின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. என்றால் நாங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போன்று அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஊழல் ஒழிப்பென்பது மதவாட்சிக்கு அங்கால்தான். இந்த செயல்பாடுகளின் ஊடாகவே தமிழர் பிரதேசத்தை வேறுபடுத்தி காட்டுகின்ற செயல்பாடு இந்த அனுர அரசாங்கத்திலும் தொடர்கின்றது என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக ஆணித்தரமாக கூற முடியும்.
ராஜபக்சேக்களுடைய காலத்திலே வேறு விதமான அணுகுமுறைகள் பின்பற்றப்பட்டு தமிழர் தாயகம் தனித்து காட்டப்படுகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. இவர்களுடைய பார்வையிலும் அந்த ஊழல் ஒழிப்பு என்பதை அவர்கள் மதவாச்சிக்கு அங்காலே தெற்கிலங்கையில் ஒரு மாதிரியும் தமிழர் பகுதியில் ஒரு விதமாகவும் கையாளுகின்ற போக்கை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த மாவிட்டபுரம் விடயமும் அது மிக உணர்வுபூர்வமான விடயம். இலங்கையினுடைய ஆதிகுடிகளான சைவ தமிழர்களுடைய மனங்களை நோகடித்து அவர்களை ஒரு அவமானப்படுத்துகின்ற வகையில் தான் பிரதமர் அவர்களுடைய அந்த வருகை, அந்த மாவிட்டபுரம் தரிசனம் என்பது அமைந்திருந்தது. உண்மையிலே இப்ப மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா அன்றைய தினம் நடைபெற்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 1990ஆம் ஆண்டு வலிவடக்கு இடப்பெயர்வுக்கு பின்னர் சுமார் ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலாக உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயம், கீரிமலை நகுலேஸ்வரம் உள்ளிட்ட பல ஆலயங்கள், பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அங்கிருந்து அகதிகளாக்கப்பட்டு அந்த இடம் மிகப்பெரிய ஒரு இராணுவ முற்றுகைகள் கொண்டு வரப்பட்டிருந்தது. அதற்கு பின்னர் மீள்குடியேற்றத்துக்கு பின்னர் அந்த கட்டம் கட்டமாக அனுமதிக்கப்பட்டு இன்று அந்த சுமார் 50 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு வழக்கமாக உங்களுக்கு தெரியும், இந்து ஆகம முறைப்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேக நிகழ்வுகள் ஒவ்வொரு ஆலயங்களிலுமே தவறாது முன்னெடுக்கப்படும். இந்த யுத்தம் காரணமாக அந்த பகுதி இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு வைத்திருந்த காரணத்தினால் அது நிறைவேறாமல் 50 ஆண்டுகளுக்கு பின்னர் 2025ஆம் ஆண்டு கும்பாபிஷேக நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் காரணமாக மாவை கந்தனை மனதார பூசிக்கின்ற அந்த முருக பக்த அடிகள், ஈழத்து சைவ அடியார்கள் அனைவருமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு அந்த கும்பாபிஷேக பெருவிழாவை, குடமுழுக்கு பெருவிழாவை பார்ப்பதற்கு அங்கே திரண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் பிரதமர் அவர்களுடைய வருகை அந்த அன்றைய தினம் யாழ் மாவட்டத்துக்கான வருகை திட்டமிடப்பட்டிருந்தது. ஆக இவர்கள் எல்லோருமே இவ்வாறுதான் வலித்தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையார் உடைத்த கதையாக அவ்வாறான நிகழ்வுகளிலே சென்று தாங்கள் வழிபடுவதனூடாக சைவ தமிழர்களுடைய மனங்களோடு தாங்கள் ஒன்றித்து அவர்களுடைய வாக்குகளை பெற்று விடலாம் என்கின்ற நோக்கத்தோடும் அவர்கள் அங்கே மாவட்ட கந்தசாமி கோயிலுக்கு அந்த அமைப்பாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. பிரதமருடைய வருகையின் காரணமாக முன்கூட்டியே அந்த பிரதமருடைய பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்தவர்கள் அங்கே ஆலயத்திற்குள் சென்று அங்கே மக்களை மிக அநாகரிகமான முறையிலே மக்களுடைய அந்த வழிபாட்டுக்கு தொந்தரவும் இடையூறும் செய்யக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயல்பாடு இருந்ததை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இது அந்த மக்களுடைய அந்த கும்பாபிஷேக பெருவிழாவை, மாவை கந்தனுடைய அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த குடமுழுக்கு பெருவிழாவை பார்வையிடுவதற்காக அங்கே கூடியிருந்த மக்களிடையே மிகப்பெரிய ஒரு மன விரக்தியையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருந்தது. அந்த பாதுகாப்பு அதிகாரிகளுடன் அந்த மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தது அறியக்கூடியதாக இருந்தது. அதாவது அவர்கள் நேரடியாகவே அந்த பாதுகாப்பு அதிகாரிகளிடம் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். உங்களுடைய பிரதமரை பார்ப்பதற்கு நாங்கள் இங்கே வரவில்லை, நாங்கள் எங்களுடைய கந்த பெருமானுடைய குடமுழுக்கு பெருவிழாவை பார்ப்பதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். அந்த குடமுழுக்கு பெருவிழாவுக்கு தான் உங்களுடைய பிரதமர் வருகின்றாரே தவிர உங்களுடைய பிரதமரை பார்க்கின்ற உங்களுடைய தேர்தல் நிகழ்ச்சிக்காக நாங்கள் இங்கே வரவில்லை. ஆகவே எங்களை கட்டுப்படுத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஆகவே நீங்கள் தயவு செய்து வெளியேறுங்கள் என்று அந்த பாதுகாப்பு ஆலயம் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு மிக ஒரு குறுகலான ஒரு ஒரு வரையறுக்கப்பட்ட இடமாகத்தான் அது இருக்கும். அந்த குடமுழுக்கு பெருவிழா இடம்பெறுகின்ற போது அதை நேரடியாக தரிசிப்பதற்காக அந்த மக்கள் தவம் இருப்பார்கள். ஆக அந்த நேரத்திலே சென்று இவர்கள் பாதுகாப்பு அதிகாரிகள் சென்று அந்த மக்களுக்கு இடையூறாக மக்களை தொந்தரவு செய்கின்ற வகையில செயற்பட்டது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதை அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள் அந்த பாதுகாப்பு அதிகாரிகளிடம். அதற்கு பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகள் கொஞ்சம் அவர்களுடைய அந்த அணுகுமுறைகளை கொஞ்சம் கடுபிடிகளை தளர்த்தியதாம். ஆனால் இருந்தாலும் அதைவிட மிக மோசமாக சைவ தமிழர்களுடைய அந்த ஒரு ஆன்மாவையே அவர்கள் ஒரு புண்படுத்துகின்ற வகையிலே பாதுகாப்பு அதிகாரிகள் அவர்களுடைய காலணிகளோடு ஆலயத்துக்குள் சென்றது. பிரதமராக இருந்தாலும் ஆண்டவனாக இருந்தாலும் இவர்கள் அந்த ஆலயத்துக்குள்ளே எவ்வாறு இவர்கள் இதே போன்று அவர்களுடைய பௌத்த விகாரைகள் செல்வார்களா? பௌத்த விகாரைக்கு ஜனாதிபதி செல்கின்றார் என்பதற்காக பௌத்த விகாரைக்குள் காலணிகளோடு இல்லை இவர்கள் அந்த பௌத்த அந்த விகாரையினுடைய இல்லை விகாராதிபதியை அவமதிக்கின்ற வகையிலே இவர்களால் செயல்பட முடியுமா? செயல்பட்டு விட்டு இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் தொடர முடியுமா? ஆகவே இது எங்கே கவனக்குறைவு இடம்பெற்றது? இது தமிழர்களுடைய பிரதேசம் தானே என்கின்ற ஒரு இலக்காரம். இது தெரிந்தோ தெரியாமலோ நடந்த விடயமாக நாங்கள் கடந்து செல்ல முடியாது. ஒரு ஆலயம் என்று சொன்னால் ஆலயத்தினுடைய புனிதத்தன்மை தெரியாதவர்கள் எப்படி பிரதமருடைய பாதுகாப்பு பிரிவில் இருக்க முடியும்? அவர் என்ன காட்டிலிருந்து வந்த காட்டுவாசிகளா? இல்லை காட்டுவாசிகளைத்தான் இவர்கள் தங்களுடைய பாதுகாப்பு பிரிவில் வைத்திருக்கின்றார்களா? அப்படி ஒரு மக்களுடைய மனங்களையும் அந்த புனித தலத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தையும் அதனுடைய உணராதவர்கள் எப்படி அந்த பாதுகாப்பு பிரிவில் இருக்க முடியும்? அதுவும் ஒரு பிரதமருடைய பாதுகாப்பு பிரிவில் அப்படியானவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அப்ப அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும்? அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும்? உண்மையிலே அந்த நிகழ்வு ஒட்டுமொத்தமாகவே ஒரு சைவ தமிழர்களை ஒரு மிக ஒரு வேதனைக்குள்ளாக்குகின்ற ஆத்திரமடைய செய்கின்ற ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. இதற்கு அவர்கள் ஏற்கனவே பல இந்து அமைப்புகள் பல தரப்பினர் தங்களுடைய எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் பகிரங்கமாக சைவ தமிழர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். ஒரு இப்படியான ஒரு அவமரியாதை அங்கே மாவிட்டபுரம் கந்தன் ஆலயத்திலே நடைபெற்றமைக்கு பொறுப்பேற்று அவர் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என்று அவர்கள் பல தரப்பினர் அறிவுறுத்தி அவர்கள் ஒரு கண்டன அறிக்கைகளை விட்ட போதும் இன்று வரை பிரதமர் அலுவலகத்திலிருந்து அதற்கான எந்த ஒரு விளக்கங்களோ இல்லை எந்தவித வருத்தமோ தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே அவர்கள் ஒரு இருமாப்போடு தாங்கள் செய்தது சரிதான் என்கின்ற நிலையில் இருக்கின்றார்களோ தெரியவில்லை. உண்மையிலே இது எங்களுடைய மக்கள் சிந்திக்க வேண்டும். இது மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திலே பிரதமருடைய வருகை என்பது அவர்களுடைய உண்மையிலே மாவை கந்தனை தரிசிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள். பல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்ற இடத்திலே தங்களுடைய முகத்தை காட்டி தங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய வருகையை பதிவு செய்து அதன் மூலமாக தேர்தல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அங்கே வருகை தந்திருக்கின்றார்களே தவிர, அவ்வாறு வருகை தந்த இடத்திலே அந்த இடத்துக்கேற்ற வகையிலே அந்த எங்களுடைய புனித தலத்தினுடைய மகிமையை, அதனுடைய முக்கியத்துவத்தை மதிக்கக்கூடிய வகையில செயல்படாது இவ்வாறு அதிகார துணியோடு செயல்பட நீங்கள் குறிப்பிட்டதை போன்று ராஜபக்சேக்களை போன்று இவர்களும் ஏதோ ஒரு விதத்திலே ஒரு அதிகார மமதையோடு தமிழ் மக்களை ஒரு மூன்றாந்தர நிலையிலே வைத்துக் கொண்டு அணுகுகின்றார்கள் என்பதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் இதை பார்க்க முடியும். அந்த இடத்திலே கூடியிருந்த அத்தனை ஆயிரக்கணக்கான மக்களிடையேயும் அது நன்றாக உணரப்பட்டது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்ய முடியும்.
ஒரு சாதாரண வீதியில் இருப்பவர்கள் இவ்வாறான விடயங்களை செய்தால் நாங்கள் சில வேளைகளில் அவர்களுடைய அறிவின்மை என்று கூறலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் படித்தவர்கள் என்று கூறும் பொழுது அந்த ஆலயங்கள், சமய வழிபாடுகளில் வழிமுறைகள் இருக்கின்றது என்றதை நிச்சயமாக அறிந்திருப்பார்கள். இரா மயூதரன், ஒரு கீழ்த்தரமான ஒரு சீப்பான ஒரு தேர்தல் பிரச்சாரமாக, ஒரு மலிவான ஒரு தேர்தல் பிரச்சாரம் என்று நீங்கள் இதை கருதுகிறீர்களா?
நிச்சயமாக இது ஒரு கீழ்த்தரமான தேர்தல் பிரச்சாரம் என்பதை விட ஒரு நாங்கள் ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சியிலே கூறியிருந்தோம், பிரதமர் அவர்களுடைய அந்த வருகை, அந்த பிரதமர் என்கின்ற நிலையிலே நின்று கொண்டு அந்த அரச வளங்களையும் மக்களுடைய வரிப்பணத்திலே கொடுக்கப்படுகின்ற அந்த அதுயர் பாதுகாப்பையும் பயன்படுத்தி தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டது ஒரு அதிகார துஷ்பிரயோகம். ஆகவே ஊழலுக்கு எதிராக, அதிகார துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக நாங்கள் சாட்டையை சுழற்றுவோம் என்று கூறுகின்ற தேசிய மக்கள் சக்தி கூட அதிகார துஷ்பிரயோகத்திலேயே ஈடுபட்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே பதவிக்கு வந்தபோது இவர்கள் என்ன கூறினார்கள்? பிரதமர் பயணித்த போது பிரதமர் இது இத்தனை இவ்வளவு நாங்கள் செலவுகளை சிக்கனப்படுத்தியிருக்கிறோம், இது அவர்கள் தனிப்பட்ட செலவிலே தான் இவர்கள் இந்த பயணங்களை மேற்கொண்டார்கள் என்று. இது நீங்கள் தேசிய மக்கள் சக்தியுடைய பணத்திலே நீங்கள் இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை செய்திருக்க வேண்டும். இன்று இந்த பிரதமருடைய வருகையின் போது அத்தனை பாதுகாப்பு ஆளணிகளும் பயன்படுத்தப்பட்டு இந்த விடயமெல்லாம் பிரதமர் என்கின்ற நிலையில் தான் இவை அனைத்துமே பயன்படுத்தப்படும். பிரதமர் என்பது நாட்டுக்கு பொதுவானவர். ஒரு பொதுவான நிலையில் நின்று கொண்டு இதைத்தான் கடந்த காலத்திலும் எல்லோருமே செய்தார்கள். நாங்கள் மாற்று, நாங்கள்தான் மாற்றம், நாங்கள் எல்லோரையும் விட நாங்கள் புனிதர்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டு வந்தவர்கள் அதே பாதையிலே பயணிக்கின்ற போது இது மலிவான தேர்தல் பிரச்சாரம் என்பதை விட மிக மிக அப்பட்டமான தேர்தல் விதிமுறை மீறல். குறிப்பாக ஆலயங்களுக்குள் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்டாலே அந்த தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகள் ஆலயத்திலிருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 300-500 மீட்டருக்கு அப்பால் தான் தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும். அந்த தேர்தல் அந்த ஒரு ஆலயத்துக்குள், ஆலயங்கள், சமய வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட மக்கள் கூடுகின்ற இடங்கள், அந்த வழிபாட்டு தலங்களுக்கு 500 மீட்டருக்கு அப்பால் தான் இவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும். அந்த ஆலய அந்த பகுதிக்குள்ளாகவே இவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தெரிந்தால் அது மிக பாரிய தேர்தல் வன்முறை என்பதாக, தேர்தல் நடவடிக்கை மீறியதாகத்தான் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இது தேர்தல் முறைகேடாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு கூட அதற்கான முகாந்திரங்கள் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இது அடிப்படை இவர்களுக்கு தெரியாதா? நீங்க குறிப்பிட போனா அவர் ஒரு கலாநிதி, அவர் ஒன்றும் மற்றவர்களை போன்று சும்மா அந்த வாரிசு அரசியல் மூலமாக அரசியலுக்கு வந்தவர் அல்ல. ஒரு படித்து கலாநிதி பட்டம் பெற்று வந்தவர் தான் இப்போது பிரதமராக ஹரிணி அமரசூரிய. இப்ப அவருக்கு நன்றாகவே தெரியும், அவர் பிரதமராக இங்கே வருகை தரவில்லை, அரசு முறை பயணமாக அவர் இங்கே வரவில்லை.
உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களியுங்கள் என்று கோருவதற்காக தேர்தல் பரப்புரை நடவடிக்கைக்காக தான் இங்கே வந்திருக்கின்றார். ஆக அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த ஆலயங்களை தன்னுடைய நிகழ்ச்சி நிரலில் இந்த விடயங்களை தவிர்க்க சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அதையும் மீறி அவர் அதை அனுமதித்து விட்டு அதை கண்டும் காணாமல் அந்த இடத்துல வந்து சென்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இதன் மூலமாக மக்கள் பாருங்கள், இவர்கள் எல்லோருமே சொல்வார்கள், படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில் என்று. அதே போன்றுதான் இவர்களுடைய செயல்பாடு, சொல்வதொன்று செய்வதொன்று வேறு. இவர்கள் சொல்வது தாங்கள்தான் புனிதர்கள் மாற்றம் என்ற விடயங்களை எல்லாம் கூறிக்கொண்டு செயலிலே பார்த்தால் இவர்களும் கடந்த 76 ஆண்டு கால சாக்கடை அந்த சிங்கள பௌத்த பேரினவாத அந்த சாக்கடை அரசியல் எவ்வாறு தமிழர்களை அணுகியதோ, தமிழர் பிரதேசத்தில் எப்படி தங்களுடைய அதிகார மமதையில செயல்பட்டார்களோ அதே பாதையில் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்படுகின்றது என்பதைத்தான் இந்த இடத்துல நாங்கள் ஆணித்தரமாக பதிவு செய்ய முடியும். இது ஒரு அப்பட்டமான தேர்தல் வன்முறை நடவடிக்கை, ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை இவர்கள் கையிலே எடுத்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை தான் நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும்.
இதை கிளீன் ஸ்ரீலங்கா என்று எவ்வளோ விடயங்களை கூறுகிறார்கள் ஊடகங்களினூடாக. ஆனால் தமிழ் மக்களுக்கு யார் வந்தாலும் ஒரே மாதிரியாகத்தான் செயல்படுகிறார்கள் என்பது ஒரு குறுகிய காலத்துக்குள் அந்த மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் நான் நினைக்கிறேன், ஒரு பதவி ஏற்ற பின்பு ஒரு மாதம் 2 மாதங்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையாக இப்பொழுது அவர்களுடைய இந்த இருமாப்போடு செயல்படுவது போல் தெரிகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதே நேரத்தில் ராமேந்திரன், இன்னும் ஒரு சம்பவம், இங்கே தேர்தல் பிரச்சாரம் இந்த தடவை முழுவதுமே ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். நீர்வேலி ஆலயத்துக்கு சென்று பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கேயும் கூட இவர்கள் இந்த விதிமுறைகளை மீறி இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் இது தொடர்பாக ஒரு அதிகாரத்தோடு விடயங்களை கூறியதாக செய்திகளூடாக அறியக்கூடிய இருக்கின்றது. சந்திரசேகர் அவர்கள் என்ன கூறினார்?
உண்மையிலே நாங்கள் குறிப்பிட்டதை போல நீர்வேலி பகுதியிலும் ஒரு ஆலயத்தினுடைய முன்முகப்பு, அதாவது ஆலயத்தினுடைய அந்த கருவறைக்கு முன்பகுதியை முழுமையாக மறைத்து அங்கே மேடை அமைக்கப்பட்டு அங்கே ஒரு பிரச்சார நடவடிக்கைக்கு தயார்படுத்தப்பட்டிருந்தது. நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதை போன்று ஆலய சூழலோ அதற்கு அண்மித்த பகுதிகளிலோ பிரச்சார நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது என்பது தேர்தல் வரையறை. அதை மீறி இவர்கள் இந்த நடவடிக்கையில ஈடுபட்டது தொடர்பாக முன்னாள் அந்த பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்த நிரோஸ் அவர்கள் அந்த விடயங்களை சுட்டிக்காட்டி அந்த தேர்தல் வன்முறை தொடர்பான தரப்பினருக்கு அவர்கள் முறைப்பாடுகளை செய்ததை அடுத்து அவர்கள் தலையிட்டு அந்த விடயங்களிலே சில மாற்றங்களை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் தலையிட்டதுக்கு பிற்பாடு அந்த அதனால் வெகுண்டெழுந்த சந்திரசேகரன் அந்த அவர்களோடு முரண்பட்டு அந்த தேர்தல் முறைகேடு தொடர்பாக சுட்டிக்காட்டிய தரப்பினரோடு முரண்பட்டு அவர் அந்த இவர்கள் இப்படித்தான் சொல்வார்கள், புள்ள பூச்சி கொடுக்கு முளைத்தால் எப்படி இருக்கும் என்று. அவர் இப்போது தன்னுடைய சுயத்தை நீங்கள் குறிப்பிட்டதை போன்று பதவிக்கு வந்த ஒரு சில மாதங்களிலே அவர்கள் மிக பவ்யமாக நடந்து கொண்டார்கள். இப்போது ஒரு அதிகார தொனியிலே ஆணவத்தோடு வலம் வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே அவர் தன்னுடைய தாங்கள் யார் தெரியுமா, தாங்கள் என்னெல்லாம் செய்வோம், தேர்தல் விதிமீறல் தொடர்பாக எங்களுக்கு நீங்கள் வகுப்படுகிறீர்களா, நாங்கள் யார், இருக்கிற இடம் இல்லாமல் செய்து விடுவோம் என்ற வகையிலே மிகப்பெரிய அளவில் இவர் இப்படித்தான் பல இடங்களில் அங்கே பாராளுமன்றத்திலே கூட அவ்வாறுதான் ஒரு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினரை நோக்கி அவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருக்கின்றார். தமிழ் தரப்பிடமிருந்து அவ்வாறான ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக இவர்களுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக விடயங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது பாராளுமன்றத்திலே அவ்வாறு மிக ஒரு அடாவடித்தனமாக பேசக்கூடிய ஒருவராகத்தான் அவர் இவர் ஏதோ அந்த திரைப்படங்களிலே வருகின்ற கதாபாத்திரங்களாக தன்னை நினைத்துக் கொள்கின்றார் போல் இருக்கின்றது. நான் யார் தெரியுமா, என்னுடைய பின்னணி தெரியுமா, என்னுடைய கடந்த காலம் தெரியுமா, என்னுடைய மர்முகத்தை நீ பார்க்க போகின்றாயா, அப்படியான துணியில் தான் இவர் செயல்படுகின்றார் என்றால் சிந்தித்து பாருங்கள். இவர் தேசிய பட்டியல் ஊடாக பின்கதவு வழியாக பாராளுமன்ற உறுப்பினராக வந்து அமைச்சராக இருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி ஒரு மிருகத்தனமான பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்திருக்கின்றது. அந்த மிருகத்தனமான பெரும்பான்மையினுடைய வரப்பிரசாதமாக இவர் பாராளுமன்றத்துக்கு நுழைந்து அந்த கடல் தொழில் சம்பந்தமாக எந்த ஒரு அறிவோ, அது சம்பந்தமான எந்த ஒரு பூரணமான தரிசனமோ, இல்லை அந்த மக்களுடைய வலிகளையோ வேதனைகளையோ அந்த பிரச்சனையுடைய ஆழத்தையோ உணராமல் ஒரு தமிழர் ஒருவரை இந்த இதிலே தலையை போட்டு இந்த விவகாரத்திலே அந்த முன்னைய ஆட்சியாளர்கள் எவ்வாறான விடயங்களை கையாண்டார்களோ அதே போன்ற ஒரு விடயத்தை கையாள வேண்டும். இல்லை வடக்கு அமைப்பாளராக இருக்கின்ற அவருக்கு ஒரு அமைச்சரை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் இதுதான் பொருத்தமான அமைச்சு என்பதாக அவர்கள் ஏற்கனவே தீர்மானித்து கொடுத்த ஒன்றுதான். ஆகவே இது ஒரு பின்கதவு வழியாக வந்தவருக்கே இவ்வளவு ஒரு திமிர் என்று சொன்னால் இவரெல்லாம் இனி சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் இவர்களெல்லாம் மக்களுடைய நேரடியாக ஆணை பெற முடியுமா? இவருடைய சுமந்திரன் எப்படியான நிலைமையில் இருக்கின்றார்கள் என்பதை இவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று சந்திரசேகர் அவர்கள் இந்த இடத்தில் மட்டுமல்ல பல இடங்களிலே இவ்வாறுதான் ஒரு மிகவும் ஒரு சண்டித்தனமான வகையிலே அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே அவர் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து தேசிய மக்கள் சக்தியின் மூலமாக ஒரு மாற்றம் வரும், நீங்கள் பொறுத்திருங்கள், அவர்கள் எல்லாம் செய்வார்கள் என்றெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கின்ற தமிழ் மக்கள், இன்னும் கொஞ்சம் நெஞ்ச நம்பிக்கையோடு இருக்கின்ற தமிழ் மக்கள் இந்த விடயங்களை எல்லாம் உன்னிப்பார். இதெல்லாம் சாதாரண விடயம் அல்ல. இப்பவே இப்படி என்று சொன்னால் நாங்கள் உள்ளூராட்சியிலும் இவர்களுக்கான ஒரு ஒரு வாக்கை, அதிகமான வாக்குகளை வழங்கி தமிழ் மக்களுடைய ஆதரவோடு இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்துவோமாக இருந்தால் இவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்கலாம். ஆகவே மக்கள் உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளிக்கின்ற போது இந்த விடயங்களை எல்லாம் கருத்தில் எடுக்க வேண்டும். இவர்கள் பின்கதவு வழியாக வந்து அமைச்சராக இருக்கின்ற போதே இப்படி என்று சொன்னால், இல்லை நாளை அவர்களுடைய, என்றால் வடமாகாணத்தினுடைய அமைப்பாளராக அவருடைய தலைமைத்துவத்தில் இந்த விடயங்கள்லாம் முன்னெடுக்கப்படுகின்ற போது நாளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வடக்கு மாகாணத்திலே ஒரு கணிசமான அறுவடைகளை அவர்கள் செய்கின்ற போது அது சந்திரசேகர் அவர்களுடைய அணுகுமுறைக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் பார்க்கப்படும். ஆகவே நாங்கள் ஜெனீவாவிலே இந்த விடயங்களை நிராகரிக்கின்ற தரப்புக்கு வாக்களிக்க போகின்றோமா, இல்லை இப்படி சண்டித்தனம் பின்கதவு வழியாக வந்து சண்டித்தனம் செய்கின்ற அவருடைய தலைமைத்துவத்துக்கு கீழே நாங்கள் வெற்றியை கொடுக்க போகின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்கலாம். இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்பதாகத்தான் அது அர்த்தப்படுத்தப்படும்.
ஆகவே இது வெறுமனே நாங்கள் ஒரு தேர்தல் விடயமாக பார்த்து கொள்ளாமல், அந்த சிங்கள மேலாதிக்கம், அந்த சிங்கள மேலாதிக்கத்தோடு அடிவரடியாக செயல்படுகின்ற இப்படியான தரப்பினர், இப்போ முன்னர் பல தரப்பினர் இருந்தார்கள். லக்ஷ்மண் கதிர்காமன், நீலன் திருச்செல்வம் போன்று பலர் இருந்தார்கள். இவர்களை போன்று ஒட்டுண்ணிகளாக அரசுகளோடு இருந்து, அதே போன்று துணை ஆயுத குழுக்களாக இருந்து கொண்டும் சில தரப்பினர் அவர்களை விட மிக ஒரு சிங்களவர்கள் அந்த பதவியில இருந்து கொண்டு செய்வதற்கு பல மடங்கு மேலாக தமிழர்களை வஞ்சித்து தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே வரிசையில் தான் இப்போது இவரும் தன்னை நிலைநிறுத்தி வருகின்றார். எங்கே நின்று இதை பேசுகின்றோம் என்று தெரியாமல் உண்மையிலே நடந்தது மிகப்பெரிய ஒரு அநீதி. நீங்கள் பிரதமர் ஆளுங்கட்சி என்பதற்காக நீங்கள் அதிகாரத்தை கையில் எடுக்க முடியுமா? சட்டத்தை மீற முடியுமா? ஆலய வழிபாட்டு இடங்களிலே தேர்தல் பிரச்சார நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது என்பது அடிப்படை நியதி. அதை சுட்டிக்காட்டி அதற்கு எதிராக குரல் எழுப்பியவர்களை நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தனத்தோடு அவர்களை அச்சுறுத்தி அடிபணிய வைக்க முற்படுகின்ற செயல்பாடு, ராஜபக்சேக்கள் கூட இப்படியான செயல்பாடுகளில் ஈடுபட, அவர்கள் இனத்தை அழிக்கின்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டார்கள். ஒருபோதும் அவர்களுடைய அடிவரடிகள் இல்லை அவர்களுடைய தரப்பினர் இவ்வாறான ஒரு சண்டித்தனங்களிலே தமிழ் மக்களை அடக்க முற்படவில்லை. ஆனால் அதை விட மிக மோசமான ஒரு நிலைப்பாட்டை இவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே இதெல்லாம் மாவட்டபுரத்திலே பிரதமர் அவர்கள் கண்ணும் காணாமல் தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் நிச்சயமாக இந்த இடத்திலே நாங்கள் ஒரு தலைமைத்துவத்தினுடைய பண்பை நாங்கள் பார்க்க வேண்டுமானால் முதல்ல அவர்கள் தன்னை சுற்றியிருப்பு என்ன நடைபெறுகின்றது என்பதை அவதானிக்க வேண்டும். அந்த சூழல் எவ்வாறு இருக்கின்றது என்பதை அவதானிக்க வேண்டும். எதுவுமே இல்லாமல் அவர்கள் ஒரு அதிகார தோரணையிலே வந்து தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் காலணிகளோடு அந்த ஆலயத்தில் இருப்பதை கூட கண்ணும் காணாமல் அங்கே வந்து நின்று கொண்டு தங்களுடைய நாடகத்தை அரங்கேற்றி விட்டு சென்று விட்டார். அதே போன்று இங்கே அமைச்சர் இப்படியாக சண்டித்தனம் செய்கின்றார் என்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தி எந்த பாதையில செல்கின்றது என்பதை நாங்கள் இதன் மூலமாக உணர முடியும்.
ஆம், ராமேந்திரன், என்னமொரு விடயத்தை அவதானித்த சிலர் வந்து கூறியிருந்தார்கள். அதாவது பிரதமர் ஹரணி அவர்களுடைய பயணம் தொடர்பாக சமீபத்தில் வடமாகாணம் வந்து சென்று பிரச்சாரங்களில் ஈடுபடுகின்ற பொழுது ஊடகவியலாளர்கள் இவர்களை அணுகுவது கொஞ்சம் ஏனைய பிரதமர்கள் அரசு தலைவர்கள் போல் இல்லாமல், இப்போ குறிப்பாக நீங்கள் ரணில் விக்ரமசிங்காவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், ராஜபக்ஷாக்களை எடுத்து பார்த்தீர்கள், ஓரளவுக்கு கிட்டே ஊடகவியலாளர்கள் சென்று உரையாடக்கூடிய இருக்கும். ஆனால் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த மட்டும் தூர இடத்தில் வைத்திருப்பது போல் தெரிகின்றது. அப்படி என்றால் எதுவும் உயிர் ஆபத்து இருக்கலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இவ்வாறு கையாளுகிறார்கள் என்று இந்த கேள்வியை கேட்டிருந்தார்கள் தாயகத்திலிருந்து. இதுக்கு ஏதாவது உங்களிடம் பதில் இருக்கிறதா?
உண்மையான அந்த ஒரு ஐயப்பாடு இருந்தது. பிரதமர் அவர்கள் தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு தமிழர்களுக்கு எதிரானவர்களாகவோ இல்லை தமிழர்கள் பிரதேசத்திலே அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவோ எந்த ஒரு புலனாய்வு தகவல்களோ இல்லை எந்த ஒரு அப்படியான ஒரு முன்னெச்சரிக்கை தகவல்களோ எதுவுமே இல்லை.
ஆனால் ராஜபக்சேக்கள் எப்போதுமே ஒரு தமிழர்களுக்கு எதிரான தரப்பினர் என்கின்ற நிலையிலே தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய அநீதி இழைத்தவர்கள் என்ற வகையிலே தமிழர்களுடைய பிரதேசத்துக்கு வருகின்ற போது மிகப்பெரிய ஒரு இராணுவ பாதுகாப்போடு அவர்கள் வருவது வழமை. அதை நாங்கள் மறுக்க முடியாது. என்னால் அவர்களுக்கு அவர்களுடைய செயல், அவர்கள் தமிழர்களுக்கு விரோதமானவர்கள். ஆகவே தமிழர்கள் நோக்கி வருகின்ற போது அவர்கள் சகஜமாக இருக்க முடியாது. இன்று சுமந்திரன் அதைத்தான் நிரூபித்தார். இன்று சுமந்திரன் தமிழ் மக்களுடைய தலைவராக தன்னை காட்டிக்கொண்டாலும் ஒரு இலங்கை அரசாங்கத்திடம் இறந்து பெற்ற சிறப்பு அதிரடிப்படையினரோடும் போலீசாரோடும் பல தன்னை ஒரு சுற்றி ஒரு அச்சுறுத்தலான ஒரு நிலையிலேதான் ஒரு பாதுகாப்பு கவசத்தோடு தான் அவர் தமிழர் பகுதிகளிலே தமிழ் மக்களிடம் வர முடியும் என்றால் அவர் தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக இருக்க முடியுமா? இல்லை. அதே போன்ற ஒரு நிலைமைதான் இன்று இவர்களும் தமிழ் மக்களுடைய மனங்களை வென்றதாக கூறினாலும் இன்று தமிழர் பகுதியிலே வருகின்ற போது இவ்வளவு பாதுகாப்பு கெடுபிடிகள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. அதாவது பிரதமர் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக இருக்கின்றார். அவருக்கு அவ்வாறான ஒரு பாதுகாப்பு வழங்கப்படுகின்ற போது அந்த பதவி நிலை நிமித்தமாக நாங்கள் அதை ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். பிரதமரும் அதற்கு குறைந்தவர் அல்ல. ஆனால் அவருடைய பின்னணி, அவருடைய அரசியல் பின்னணி, இந்த விடயங்கள் எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது இன்று வரை இலங்கையிலே அவ்வாறு ஒரு புலனாய்வு தகவல்களோ இல்லை எந்தவித அச்சுறுத்தலான தகவல்கள் வந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கின்ற போது அவர்களுக்கு மிக அதிகமாக ஒரு பாதுகாப்பு கெடுபிடிகள் மேற்கொள்ளப்பட்ட அதை இவர்கள் கண்டு காணாமல் அந்த விடயங்கள் கடந்து சென்ற விடயங்களை நாங்கள் அவதானி நேரடியாகவே நாங்கள் பருத்தித்துறையிலே நடைபெற்ற அந்த தேர்தல் பரப்புரை நடவடிக்கையிலே பிரதமர் பங்கு பற்றிய போது அதிலே ஊடக அறிக்கையிடலுக்காக அன்று சென்ற போது அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அது அவங்க பாதுகாப்பு அதிகாரிகளோடு முரண்பட்டு தர்க்கப்பட்டு தான் நாங்கள் ஒரு கணிசமாக அந்த இடத்திலே நின்று கொண்டு செய்தி சேகரிக்கக்கூடிய வகையிலே இருந்தென்றால் அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் பிரதமர் அவர்கள் அந்த அவர்கள் அமைந்திருந்த அந்த மேடையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 அடி தூரத்துக்கு அப்பால் தான் ஊடகவியலாளர்கள் நின்று செய்தி சேகரிக்க அனுமதிக்கப்பட்டார்கள். அதே நேரத்திலே ஒரு மிக நுணுக்கமாக அத்தனை கருவிகளும் சக ஊடகவியலாளர் எடுத்து செல்லப்பட்ட அந்த மடிக்கணனி கூட இயங்க செய்யப்பட்டு பரிசோதிக்கப்பட்டு தான் உள்ளே அனுமதிக்கப்பட்டது. அதே போன்று சகல கருவிகளும் மிக துருவி துருவி பரிசோதனைக்குள்ளாக்கப்பட்டு தான் அங்கே உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். அவர்களே தங்களுடைய ஒரு, நான் நினைக்கிறேன் அவர்களுடைய ஒரு வேட்பாளராக இருக்க வேணும், ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவரை முன்வரிசையிலே இருத்து, ஏனால் இப்ப இதெல்லாம் ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்துகின்ற செயல்பாடு. அதற்காக ஒரு மாற்றுத்திறனாளி இவர்கள் ஒரு நான் நினைக்கிறேன் அவர் வேட்பாளர் இவர்களுடைய ஏதோ ஒரு சபையிலே உள்ளூராட்சி வேட்பாளராக அவர் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும் நம்புகின்றேன். ஏன்னால் அந்த முன்வரிசையிலே வேட்பாளர்களுக்கான வரிசையாகத்தான் அது ஒதுக்கப்பட்டிருந்தது.
அந்த மாற்றுத்திறனாளி அவர்கள் ஏற்பாடு செய்து அழைத்து வந்த மாற்றுத்திறனாளியை கூட அவருடைய அந்த சக்கர நாற்காலியை அக்குவர் அணிவராக பிரித்து பரிசோதனை செய்துதான் உள்ளே விட்டார்கள். இது இவ்வளவு தூரத்துக்கும் அவர்களுடைய அமைப்பாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டவர் தான். அங்க அந்த கூட்டத்துக்கு பொதுவாகவோ அழையா விருந்தாளியாகவோ வந்தவர் அல்ல. அவர்களுடைய சிபாரிசின் பேரிலே வந்த ஒருவருடைய அந்த சக்கர நாற்காலியே அவ்வளவு தூரம் திருவி திருவி அக்குவர் அணிவராக பிரித்து சோதனை செய்யப்பட்டு தான் அவர் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதற்கு பின்னர் வழமை போன்று அவர்கள் நாங்கள் பிரதமர் வருகை அவர் வாகனத்திலிருந்து இறங்கி அவருக்கு பூச்செண்டு கொடுத்து மாலை அணிவித்து அவரை வரவேற்ற போது அதை செய்தி அறிக்கையிடலுக்காக புகைப்படம் எடுக்க முற்பட்ட போது அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் குறுக்கே கையை வைத்து தடுத்தார்கள். ஏனால் அவர்கள் வருகின்ற போது பல அடி தூரத்தில் இருந்து நாங்கள் எடுக்க முடியாது. அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் மிக சூழ்ந்து நின்றார்கள். அவரை எந்த விதத்திலுமே நெருங்க முடியாத அளவுக்கு, அதாவது அவர் அந்த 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 செய்தி அறிக்கையிடலை மேற்கொள்வதற்கு இடையூறாக பாதுகாப்பு அதிகாரிகள் மொய்த்து நின்றார்கள். அவருக்கு அணிவிப்பதற்காக ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட அந்த மாலைகளை கூட அவர்கள் மிகவும் துருவி துருவி பரிசோதனை இந்த விடயங்களை எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது அவ்வளவு தூரத்துக்கு தமிழ் மக்களிடமிருந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைமை அந்நியப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் அந்த இடத்துல உணரக்கூடியதாக இருந்தது. இது அவ்வாறு தமிழ் மக்கள் இதை நாங்கள் இன்னொரு விதத்திலும் பார்க்க முடியும். ராஜபக்சேக்களுடைய கடந்த கால ஆட்சியாளர்களை போன்று அந்த சிங்கள பெரும்பான்மை பேரினவாத தரப்பின் அந்த ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களுடைய அந்த நிலைப்பாட்டினுடைய தொடர்ச்சியாகத்தான் தேசிய மக்கள் சக்தியும் இருக்கின்றது என்பது. என்றால் தமிழர்கள் எப்போதுமே பயங்கரவாதிகள், தமிழர் பகுதி எப்போதுமே சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஆபத்தான இடம், தமிழர்களை எப்போதுமே ஒரு அச்சுறுத்தலான தரப்பினராக காட்டுகின்ற அந்த செயல்பாட்டை இதன் மூலமாக நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது.
காட்ட வேணும். சரி.
ஒன்று பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கோ இல்லையோ என்பது வேறு விடயம். இப்படியான கெடுபிடிகள் மூலமாக தமிழர் பிரதேசம் என்பது எப்போதுமே சிங்கள ஆட்சியாளர்களுக்கு இல்லை சிங்கள தலைவர்களுக்கு ஒரு ஆபத்து மிகுந்த பிரதேசம், தமிழர்கள் அதற்கு எதிரானவர்கள் என்கின்ற ஒரு செய்தியை இப்படியான நடவடிக்கை மூலமாக இவர்களும் உணர்த்த முற்படுகின்றார்கள் என்ற ஒரு ஐயப்பாடு அங்கே வலுவாக எழுந்தது. அந்த அந்த இடத்திலே நாங்கள் நின்ற போது அப்படி உணரக்கூடியதாக இருந்தது. இது ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டதை போன்று இவர்களுக்கு அப்படியான எந்த அச்சுறுத்தலும் இல்லை. சிங்கள பகுதியில் வேண்டுமென்றால் அவர்களுக்கு அந்த காரணங்கள் இருந்துவிட்டு போகலாம். இல்லை, ஒரு வாக்கு அரசியலுக்காக தன்னும் இந்த விடயங்களை தளர்த்தி ஒரு மக்களோடு இயல்பாக சில இடங்களை பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் பயணிக்கின்ற போது அவர்களோடு செல்ஃபி எடுப்பதற்கு மக்கள் முண்டியடிக்கின்ற போது அதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற தன்மையை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் பிரதமர் அவர்களுடைய வருகையின் போது அவர் கிட்ட சென்ற ஒரு ஊடகவியலாளர்களாக அந்த விடயங்களை செய்வது கூட பாதுகாப்பு அதிகாரிகளினால் தடை ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னால் அவர்கள் இவர்களாக அப்படி ஒரு பிம்பத்தை கட்டியெழுப்புகின்றார்களா, இல்லை தமிழர்கள் தொடர்ந்தும் ஒரு பயங்கரவாதிகளாக தமிழர்களை சித்தரிப்பதற்கு இவர்கள் அவ்வாறு முற்படுகின்றார்கள் என்ற ஒரு ஐயம் வலுவாக ஏற்படுகின்றது என்பதை இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்ய முடியும்.
சரி. அப்படி வைத்திருக்க வேண்டும் என்பது அவர்கள் நிச்சயமாக அவதானமாக செயல்படுவார்கள் என்றால், அப்படி என்றால் தான் அவர்களுடைய தாங்கள் தமிழர்களுக்கு எதிராக என்பதை சிங்கள தேசத்துக்கு காட்டுவதற்கு இவ்வாறு செயல்பட்டால் தான் அது அங்கே எடுபடும் என்பதை கூறிக்கொண்டு நன்றி இரா மயூதரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து பிரதமர் ஹரணி அவர்களுடைய பயணம் மாவட்டபுர கந்தசாமி ஆலயத்துக்கு சென்றதும் விதிமுறைகள் மீறியதும் அதனால் ஏற்பட்டிருக்கின்ற இந்த விளைவுகள் தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.